ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீரியல் வீடியோ எல்லாமே நம்ம தமிழில் தான் பேசி போட்டுட்ருக்குறோம். ஆனால் சில வீடியோ பார்த்தோம்னா அந்த ஆடியோ வந்து தமிழ் லாங்குவேஜில் இருந்து இங்கிலீஷ் லாங்குவேஜாக வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது மாறிடுது. அப்படி வந்து இங்கிலீஷில் லாங்குவேஜ் வந்து அது மாறும்போது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அந்த ஆடியோவை வந்து நம்ம பார்த்துட்ருக்கும்போது மேலே வந்து ரைட் சைடில் ஸ்டார் மாதிரிக்கு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும்போது ஆடியோ ட்ராக்னு வரும். அந்த ஆடியோ ட்ராக்கில் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் லாங்குவேஜ்னு வரும். அப்படி வரும்போது இங்கிலீஷ் லாங்குவேஜாக அது மாறி இருக்குது. அதை நீங்கள் வந்து தமிழ் லாங்குவேஜ்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ வந்து அந்த தமிழ் லாங்குவேஜுக்கு மாறிடும். அப்போ ஆடியோ வந்து கேட்கும்போது தமிழ் லாங்குவேஜில் கேட்கும். இது எதனால் அது வந்து மாறுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரி வர தெரியல. இது யூடியூப் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்ல தெரியல. அதனால் வந்து சிரமம் பார்க்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து மேல் மேலும் ஆதரவு கொடுக்கணும். அப்படி இந்த சேனல் வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுல தான் நாங்களும் அந்த ஊக்கத்தில் நாங்களும் பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருந்துன்னா தயவு செய்து இந்த மாதிரிக்கு தமிழ் லாங்குவேஜுக்கு மாற்றிட்டு நீங்கள் வந்து பாருங்கள் நம்ம சேனல். கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காளியம்மாள், சிவனாண்டி, முத்துவேல் இவங்க மூணுருமே வந்து ஸ்டேஷனுக்கே வந்துருந்தாங்க. நாங்கள் தான் அந்த தப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க மூணு பேரும் லாக்கப்பில் பிடிச்சி போடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா அடுத்தது கார்த்தி வந்து அவங்க ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்ததுமே கார்த்தி வந்து காளியம்மாளை பார்க்குறாங்க. என்ன திரும்பவும் வந்த இடத்துக்கே வந்து திரும்பி வந்துட்டீங்களா, வர வச்சுட்டேன்னா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து கேட்கவும் அப்போ காளியம்மாள் சொல்கிறாங்க, இங்கே பாரு கார்த்தி, என்னை பற்றி உனக்கு தெரியாது, நீ என்கிட்ட தேவையில்லாமல் இந்த மாதிரிக்கு விளையாடிட்டு அப்படிங்கவும் அப்போ முத்துவேலும் சிவனாண்டியும் கார்த்தி பற்றி எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. பாத்தியா மகனே, நம்மளை வந்து வீட்டுக்கு போக விடாம நம்மளை திரும்பவும் லாக்கப்புக்கே வர வச்சுட்டு இப்போ என்னன்னா நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரிக்கு பேசுறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோவப்பட்டு அவங்க பேசிட்டு இருக்கவும் அப்போ வந்து கார்த்தி வந்து அவங்க காளிமாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்த விடாம பண்ணிட்டேல்ல, உன்னை சும்மா விட்டுருவேனா என்ன? அது மட்டும் இல்லாம என்ன பழி வாங்குறதுக்காக இந்த ஊர் ஜனங்களே நீ பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு பொருளை தூக்கி வச்சுட்டியே, உனக்கெல்லாம் மனசுல கொஞ்சம் கூட ஈவு இறக்கனே கிடையாதா, உனக்கு அப்படி என்ன உனக்கு ஆகம்பாகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ வாழ்நாள் ஃபுல்லா இந்த இதுக்குள்ளதான் நீ இருக்கணும், நீ வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே காளிமாள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நீ நினைச்சதை சாதிச்சிட்டேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே கிடையாது, இன்னைக்கு வரலன்னா என்ன, நாளைக்கு திரும்பி வெளியே வந்து காட்டுதான் பாரு அப்படிங்கும் போது உடனே வந்து காட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன்னை வெளியே வர விட்டுருவனா என்ன, அந்த போனை தேடி தான் நான் அலைஞ்சிட்டு இருக்கிறேன், அந்த போன்ல தானே எல்லா விவரத்தையும் வந்து துரை வந்து பேசி வச்சிருக்கிறான், அந்த போனை தான் தேடிட்டு இருக்கிறேன், அந்த போன் என் கையில கிடைக்கட்டும், அதுக்கப்புறமா நிரந்தரமா உங்களை உள்ள அனுப்பிடுவேன், நான் அனுப்பாட்டாலும் எங்க அத்தை உன்னை உள்ள அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லவும், என்ன சாமுண்டீஸ்வரி மனசு மாறிடுவான்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும் போது, எங்க அத்தை இப்போ வேணா மனசு மாறாம என்னை வெளியே அனுப்பி விட்டுருக்கலாம், ஆனா அந்த போன்ல இருக்கிற ஆதாரத்தை மட்டும் நான் காட்டிட்டோம்னா சாமுண்டீஸ்வரி அத்தையோட அம்மாவோட நிலைமைக்கு காரணம் வந்து எங்க பாட்டியும் தாத்தாவும் கிடையாது, இதுக்கு காரணம் இந்த நிக்கிறான அந்த முத்துவேல் இவன் தான் காரணம்னு சொல்லி மட்டும் நான் வந்து கண்டுபிடிச்சு நான் அந்த ஆதாரத்தை காட்டிட்டோம்னா அதுக்கப்புறமா நிரந்தரமா நீங்க மூணு பேரும் உள்ளதான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து இதை கேட்டதுமே முத்துவேல் அதிர்ச்சி அடைகிறாங்க.
பாத்தியா மகனே, இவனுக்கு மட்டும் அந்த கையில் அந்த ஃபோன் கிடைச்சிடவே கூடாது அப்படிங்கும்போது, சித்தப்பா இவன் பேசுறதெல்லாம் பார்த்தாக்கி அந்த ஃபோனை கண்டுபிடிச்சிருவான் போலுக்கு அப்படிங்கும்போது, நீ வேற மகனே, நானே பயத்துல இருந்துட்டு இருக்கிறேன், நீ வேற என்னை போட்டு பயமுறுத்திட்டு இருக்காது அப்படிங்கவும், அப்போ நிரந்தரமா நம்ம உள்ளதா கிடக்கணுமா அப்படின்னு சிவனாண்டி கேட்டுட்டு இருக்கு முத்துவேல்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீ வேற இப்படி பயமுறுத்திட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ காளிமா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு, என்கிட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் விளையாட்டை வச்சுக்கிடாத, நான் இப்படிலாம் இருப்பேன்னு சொல்லிட்டு நீ நினைச்சிட்டு இருக்காத, இன்னைக்கு என்ன என்னை உள்ள தள்ளிட்டேன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்டயே வந்து இந்த மாதிரிக்கு சவால் விட்டு பேசிட்டு இருக்கிறே அப்படிங்கும் போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, அதை நீ சவால் நினைச்சாலும் சரி என்ன நினைச்சாலும் சரி, ஆனா என்னையும் எங்க பாட்டியும் பழி வாங்குறதுக்காக இந்த ஊர் ஜனங்களை எப்போ நீ பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த எல்லைக்கு நீ போனியோ, இதுக்கு பிறகு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இது வரைக்கும் நீயும் சரி, அந்த நிக்கிறானே இவங்க ரெண்டு பேரும் சரி, அதே மாதிரிக்கு சந்திரகலாவும் சரி, இவங்க நாலு பேர் சேர்ந்து போட்டுட்டு நீங்க என்னென்னமோ திட்டம் பண்ணியிருக்கிறீங்க. ஆனா அது எல்லாத்தையும் நான் பொறுத்திருந்த காரணத்துக்கு ஒரே ஒரு காரணம் தான், எங்க அத்தை கிட்ட உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். ஆனா எப்போ உண்மை தெரிஞ்சிச்சோ, அந்த ஊர் ஜனங்க மேல எப்போ நீங்க வந்து கொஞ்சம் கூட வந்து ஈவருக்கு இல்லாம அவங்கள பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு நினைச்சீங்களோ, இதுக்கு பிறகு நான் சும்மா இருக்க மாட்டேன், என்னுடைய ஆட்டமே இப்பதான் ஆரம்பிக்குது, பாருங்க இன்னும் நான் என்னெல்லாம் பண்றேன்னு. நீங்க உள்ள இருந்துட்டா மட்டும் விட்டுருவேனா என்ன, நீங்க இங்க இருக்கிற ஒவ்வொரு நாளும் பாருங்க, ஏண்டா நம்ம இப்படி தப்பு பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு நினைக்கிற அளவுக்கு நான் செய்யறேன்னா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லவும், இன்னும் போல நிரந்தரமான வீடு உங்களுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க கார்த்தி. இப்படி கார்த்தி சொல்லிட்டு போறதை பார்த்துட்டு உடனே சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. காளியம்மா, இந்த கார்த்தி சொன்னா கண்டிப்பா செஞ்சிருவான், அப்ப நிரந்தரமா நம்ம இங்கதான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்ப காளியம்மா சொல்றாங்க, நீங்க வேற இந்த மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்ல இந்த கார்த்தி சொல்ல மாட்டான், ஆனா சொன்னா கண்டிப்பா அவன் செஞ்சிருவான், எனக்கு என்னமோ பயமா இருக்குது, தேவையில்லாம நீ இந்த வேலையில இறங்கிட்டியோ, நீ வந்து இவனை மட்டும் சீண்டிட்டு இருக்கும்போது அவன் பேசாம தான் இருந்தான், ஆனா ஊர்க்காரங்க மேல நீ கையை வச்சதுனாலதான் அவன் இந்த அளவுக்கு வந்து நம்மளை விடாப்படியா அவன் பிடிச்சி தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கிட்டான், நீ செஞ்சிருக்கிறது தப்பா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாருங்க தேவையில்லாம இப்படி பேசிட்டு இருக்காதீங்க, நானே பயங்கர கோவத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப முத்துவேல் வந்து சிவனாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மகனே இப்போ என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது, இதுக்கு மேல நம்ம காலத்துக்கு உள்ளதான் கிடக்கணும் போலக்க, அப்படி இருந்தா கூட இவன் சும்மா விடமாட்டான்னு சொல்லிட்டு போயிருக்கிறான், இன்னும் இவன் என்னென்ன பண்ண போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துவேல் வந்து ரொம்பவே பதட்டமா பேசவும், அப்ப சிவனாண்டி சொல்றாங்க, சந்திரகலா வர காணலையே, அவளாவது நம்மளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றாளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ காளிமாள் வந்து கான்ஸ்டபிளை கூப்பிடவும் அப்போ அவங்களும் வராங்க. எனக்கு கொஞ்சம் மொபைல் தாங்க அப்படிங்கும்போது, இங்கே பாருங்கம்மா அங்கே இன்ஸ்பெக்டர் இருக்கிறாங்க, இப்போம்லாம் மொபைலை நான் கொடுத்தோம்னா அவ்வளோதான், என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார் அப்படிங்கவும், இங்கே பாருங்க உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தாரேன், இப்போ எனக்கு கொஞ்சம் ஃபோன் பேசணும், மொபைலை தாங்க அப்படிங்கவும், சரி கொஞ்சம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க, அவர் வெளியே போயிடுவார், அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ஃபோனை தாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே காளிமாலும் சரி அப்படிங்கிறாங்க.
அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி வந்து ரேவதிக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ ரேவதியும் சொல்லு கார்த்தி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ ரோஹிணி சுவாதி நீங்கள் மூணு பேரும் கோயிலுக்கு வர முடியுமா? உங்கள் மூணு பேர்கிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன கார்த்தி எங்கள் மூணு பேரையும் கூப்பிட்டுருக்கிற, ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயமானு சொல்லி கேட்கும்போது ஆமாம் ரொம்ப முக்கியமான விஷயந்தான், அத்தைக்கு தெரியாமல் நீங்கள் மூணு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லவும் சரி நாங்கள் மூணு பேருமே வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மயில் வாகனத்துக்கு ஃபோன் பண்ணி கார்த்தி கூப்பிடவும் அப்போ மயில் வாகனமும் என்ன சகல அர்ஜென்ட்டாக கூப்பிட்டுட்டு இருக்கிற என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது இல்லை முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், நீங்களும் கோயிலுக்கு வந்துருங்க, நான் ஏற்கனவே ரேவதிக்கு ஃபோன் பண்ணி அவங்க மூணு பேரையும் கோயிலுக்கு வர சொல்லிட்டு அப்படிங்கும்போது உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க மூணு பேரும் கிளம்புறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க, மூணு பேரும் எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நாங்கள் மூணு பேரும் கோயிலுக்கு போகிறோமா அப்படிங்கிறாங்க. உடனே சந்திரகலா பார்க்குறாங்க, என்ன இவங்க மூணு பேரும் சேர்ந்தாப்புல கோயிலுக்கு போகிறாங்க, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சரி இவங்க எதுக்கு போகிறாங்கன்னு தெரியலையே, ஏதோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சந்திரகலா நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி ரோஹிணி சுவாதி இவங்க மூணுருமே வந்து கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க மூணுருமே கிளம்புறாங்க. அதே மாதிரிக்கு சந்திரகலாவும் இவங்க மூணுவரும் வந்து கோயிலுக்கு எதுக்காக போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. எங்கே பார்த்தோம்னா கார்த்தியும் மயில் வாகனத்தை தான் காட்டுறாங்க. அவங்களும் கோயிலுக்கு வந்துருந்தாங்க. அப்போ இவங்க மூணு பேரும் காரை விட்டு இறங்கவும் பின்னாடியே வந்து சந்திரகலா வரதை வந்து கார்த்தி வந்து பார்த்துருந்தாங்க. ஓஹோ இவங்க மூணு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரேவதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு ரேவதி, நீ திரும்பி பார்க்காத, உன் பின்னாடி தான் வந்து உங்கள் சித்தி வந்திருக்கிறாங்க, உங்கள் மூணு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு அப்படிங்கவும் ஓஹோ எங்கள் சித்தி எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறாங்களா, இவங்க ஏன் தான் அப்படின்னா இருக்கிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதனால நாங்கள் வந்திருக்கிறதையும் நம்ம சந்திக்கிறதையும் நம்ம கொஞ்சம் வந்து நிறுத்தி வைப்போம், நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருங்க, அவங்களை எப்படியாவது இங்கிருந்து அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே ரேவதியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சுவாதியும் ரே ரோஹிணியும் வந்து ரேவதிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக கார்த்தி வந்து நம்மள அங்கே வர சொன்னாரு தெரியல அப்படிங்கும்போது இங்கே பாருங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நம்ம மூணரையும் ஃபாலோ பண்ணிட்டு சித்தி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சுவாதி வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த சித்திக்கு ஏன் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு வேலையை தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மாமா எதுக்காக நம்மளை கூப்பிட்டாருன்னு தெரியலையே, ஏதாவது முக்கியமான விஷயமா தான் இருக்கும், நீ பாத்தியா நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணுருமே வந்து சந்திரகலா போட்டு திட்டிட்டு இருக்கும்போது அப்போ காளிமால் வந்து சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்ணவும் என்னது இது புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து ஃபர்ஸ்ட்டு கட் பண்ணி விட்டுருந்தாங்க. என்னது இவன் நம்ம வந்து ஃபோனை கட் பண்ணி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு காளிமால் நினைக்கவும் ஓஹோ இது வேற நம்பராக இருக்கனால ஒரு வேளை கட் பண்ணி விட்டுட்டாலும் சொல்லிட்டு திரும்பவும் சந்திரகலாவுக்கு பண்ணவும் இப்போ சந்திரகலா வந்து என்னது திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம வேற இங்கே இவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ சந்திரகலா வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கவும் உடனே அந்த ஃபோனை அட்டன் பண்றாங்க. யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சந்திரகலா நான் தான் அத்தை பேசுறேன் அப்படின்னு சொல்லவும் அத்தை நீங்களா புது நம்பரா இருந்துச்சுல அதான் பார்த்து அப்படிங்கும்போது ஆமா நான் என்ன வீட்டிலேயே இருக்கிறேன், இங்கெல்லாம் வந்து இருந்துட்டு இருக்கிறேன், அந்த தான் கார்த்தி எங்களை திரும்பவும் இங்கே வந்து வரவழைச்சிட்டாம்ல அதனால இங்கெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் நான் இப்போ உடனே சந்திக்கணும், நீ உடனடியாக அங்கே வா அப்படிங்கும்போது அத்தை நான் முக்கியமான வேலையா இருக்கேன்னு அப்புறமா வரட்டுமான்னு கேட்கும்போது அதெல்லாம் முடியாது இப்போ உடனடியாக வா அப்படிங்கிறாங்க. உடனே சந்திரகலாவும் கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி அவங்க அப்புறத்தை பார்த்ததுமே உடனே கார்த்தி அவங்க ரோஹிணி சுவாதி இவங்க மூணரையும் பார்க்குறாங்க. பார்த்ததுமே நல்ல வேலை சித்தி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி எதுக்கு கார்த்தி எங்கள் மூணரையும் உடனடியாக வர சொன்ன அப்படிங்கும்போது இப்போ மயில் வாகனமும் இங்கே இருக்கிறாங்க. இப்போ மயில் வாகனமும் கேட்குறாங்க, ஆமாம் சகல, எதுக்காக எங்களை உடனடியாக வர சொன்ன அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க, அவங்க மூணு வரையும் நிரந்தரமாக நம்ம உள்ளே அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் அத்தைக்கிட்ட நம்ம வந்து உண்மையை அதாவது நிரூபிக்கணும். பாட்டிக்கு தாத்தாவுக்கும் இந்த இதில் வந்து எந்த வித சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி நிரூபிக்கணும்னா நம்மளுக்கு அந்த ஃபோன் கிடைக்கணும். அந்த ஃபோன் வந்து அங்கே வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே இவங்க நாலு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க மூணு பேருக்கும் விஷயம் தெரியாதனால அந்த மொபைல் வந்து கிடைச்சாதான் நம்ம அந்த ஆதாரத்தை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லவும் உடனே உங்க மூணு பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, கண்டிப்பாக அந்த மொபைல் நம்ம வீட்டில் தான் இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் நம்ம வீட்டில் தான் இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால எப்படியாவது அந்த ஃபோனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே உங்க மூணு பேரும் சரி அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் மயில் வாகனமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் தான் இருக்குது, நீங்கள் எந்த நாலு பேரும் நீங்கள் முயற்சி பண்ணினீங்கன்னா அந்த மொபைலை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உங்க நாலு பேரும் சரி அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த விஷயம் சந்திரகலாத்தைக்கு தெரிஞ்சிடவே கூடாது அப்படிங்கும்போது கண்டிப்பாக தெரியாம தான் நாங்கள் பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க நாலு பேருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சந்திரகலா காளியம்மாளை சந்திக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.